ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்னைக்கு நம்ம இட்லி தோசை மாவுக்கு ப்ரீமிக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். டெய்லி மாவு அரைச்சி கஷ்டப்படாமல் ஒரே ஒரு டைம் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ஆறு மாதத்துக்கு கெட்டு போகாத மாதிரி பக்காவான அளவுகளோட சூப்பரான ஒரு இட்லி ப்ரீமிக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ப்ரீமிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம அப்படியே அரிசியை அரைச்சிட முடியாது. இதை ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு ஊற வைக்கணும். அஞ்சு டு எட்டு மணி நேரம்ன்றது கரெக்டான டைம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஓவர் நைட் கூட ஊற வச்சிடலாம். மினிமம் அஞ்சு மணி நேரமாவது இது ஊறி இருந்தாதான் ப்ரீமிக்ஸ் நல்லா வரும். பாருங்க, இந்த சைஸ் கிளாஸ்ல தான் நான் எல்லா அளவுகளுமே அளந்திருக்கேன். நீங்க கப்பு இல்லைன்னா இது போல ஒரு கிளாஸை வச்சு கூட அளந்துக்கலாம். இந்த கிளாஸால ரெண்டு கிளாஸ் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி சேர்த்திருக்கேன். நீங்க சாப்பாட்டு அரிசிக்கு பதிலாக ரேஷன் அரிசி கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு கிளாஸ் அளவுக்கு மாவு பச்சரிசி, ரெண்டு கிளாஸ் அளவுக்கு இட்லி அரிசி சேர்த்திருக்கேன். இட்லி அரிசி மிஸ் பண்ணாம சேர்த்துக்கோங்க, அப்பதான் இட்லி சாஃப்டா ஃப்ளஃபியா வரும். இப்போ வேற ஒரு பாத்திரத்துல ஒரு கிளாஸ் அளவுக்கு உளுந்து, நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்து ஓவர் நைட் அப்படியே ஊற வச்சிருக்கேன். நான் மெஷர்மெண்ட்டுக்கு ஒரே கிளாஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் எல்லாமே ஒரே கிளாஸ்லேயே அளந்துட்டு சேர்த்துக்கோங்க. இன்னொரு பவுலில் அரை கிளாஸ் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி ஊற வச்சிருக்கேன். இதுவும் நல்லாவே ஊறி வந்திருக்கு. ஜவ்வரிசி சேர்க்கறதுனால இட்லி மாவு நல்லா ஒயிட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம ஜவ்வரிசி சேர்க்குறோம். கடைசியாக இது கூட அவல் சேர்க்கணும். நான் அவலை ஊற வைக்கல. மற்ற எல்லா பொருளையுமே ஓவர் நைட் ஊற வச்சிருங்க. இதை மட்டும் காய வைக்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு மட்டும் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே ஒன்றாவே இப்போ காய வச்சிடலாம். ஒரு காட்டன் கிளாத் இல்லை ஷீட் போட்டுட்டு நல்லா வெயிலில் காய வச்சுக்கோங்க. மூணு டு நாலு மணி நேரத்திலேயே இது நல்லா காஞ்சி வந்துடும். நல்லா வெயில் டைம்ல காய வச்சுக்கோங்க. ஒரு பத்து மணிக்கு போட்டீங்கன்னா மூணு மணிக்கே எடுத்துடலாம். நல்லாவே காஞ்சி வந்துடும். இது கரெக்டா ரெண்டு கிலோ அளவுக்கு நான் மிக்ஸ் சேர்த்திருக்கேன். எல்லா அளவுகளையும் சேர்த்தா ரெண்டு கிலோ அளவுக்கு இருக்கு. இது ரெண்டு பேருக்கு ஒன் மந்த்ல இருந்து ஒன் அண்ட் ஹாஃப் மந்த் வரைக்கும் இந்த மாவு நமக்கு வரும். ஒரு அஞ்சு மணி நேரம் போல ஆகியிருக்கு. அரிசி, உளுந்து, ஜவ்வரிசி எல்லாமே நல்லா காஞ்சி வந்திருக்கு. நல்ல ஒரு மொரமொரப்பு தன்மையோட இருக்கணும். அப்பதான் அரைக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும். அவல் மட்டும் நல்ல ஈரமா இருந்ததுனால அரிசியோட ஒட்டி இருக்கு. கையால எடுத்து அமர்த்தி பார்த்தீங்கன்னா அரிசி எல்லாம் நல்லா உடஞ்சி வரும். இந்த அளவுக்கு இருந்தா கரெக்டா இருக்கும். மில்லுல கொடுத்து அரைக்கும் போது அரிசி அரைச்சதுக்கு அப்புறமா அரைக்க சொல்லுங்க. கேழ்வரகு கோதுமையெல்லாம் அரைச்சிருந்தா அரைக்காதீங்க. கோதுமை அரைச்சதுக்கு அப்புறமா என்னோட மிக்ஸை அரைச்சிட்டாங்க. பியூர் ஒயிட்டா இல்லாம வெளூர் கலர்ல இருக்கு. நீங்க கோதுமை அரைச்சிருந்தா அரைக்காதீங்க. அரிசி அரைச்சதுக்கு அப்புறமா அரைச்சிக்கோங்க. மாவை மில்லுலேருந்து எடுத்துட்டு வந்து அப்படியே மூடி வச்சிடாதீங்க.
அந்த ஹீட்லையே மாவு ஃபுல்லாக வேர்த்த மாதிரி ஆகிடும். வீட்டில் வந்து இது போல் கொஞ்சம் பெரிய பிளேட்டில் கொட்டி காய வச்சிருங்க. மாவு வேர்த்துடுச்சுன்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். நம்மளால் ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ண முடியாது. இது போல் கொஞ்சம் பெரிய பிளேட்டில் கொட்டிட்டு ஆற வச்சிடலாம். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு இது நல்லா ஆறி வந்தாலே போதும். அப்பப்போ கை வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கம்ப்ளீட்டாக ஹீட் குறைஞ்சிடுச்சு. இப்போ ஒரு ஹேர் டைட் பாக்ஸ்க்கு மாற்றிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். எப்போ தேவையோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி மாவு யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன். இது போல் ஒரு கிளாஸில் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு நான் மாவு சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒன்றரை கிளாஸ் மாவுக்கு ரெண்டு கிளாஸ் வரைக்கும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். தோசை மாவுக்கு ரெடி பண்ணுறீங்கன்னா ரெண்டே கால் கிளாஸ் கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. இட்லி மாவுக்கு பண்ணுறீங்கன்னா ரெண்டு கிளாஸே கரெக்டாக இருக்கும். கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கை வச்சு இது போல் கரைச்சி விட்டுருங்க. விஸ்கோ கரண்டியை வச்சு கலந்து விட வேண்டாம். உங்கள் கையாலேயே நல்லா இது போல் கலந்து விடுங்க. உங்கள் கையோட ஹீட்டில் தான் இந்த மாவு நல்லா புளிச்சு ஊறி வரும். இதை ஒரு பிளேட் போட்டு மூடிட்டு ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் ஊற விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா மார்னிங் டிஃபன் பண்ணுறதுக்கு நைட்டே மாவை ஊற வச்சிருங்க. காலையில் நல்லாவே ரெடியாகி இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம், நீங்கள் வெளியே வச்சுக்கலாம். பாருங்க, மாவு நல்லாவே ஊறி புளிச்சு வந்திருக்கு. கரண்டியால் எடுத்து காட்டுறேன் எந்த அளவுக்கு மாவு ரெடியாகி வந்திருக்குன்னு பாருங்க. இது கூட நம்ம உப்போ ஆப்ப சோடாவோ எதுவும் சேர்க்கல, அப்படியே புளிக்க வச்சோம். அதுவே எந்த அளவுக்கு நல்லா ரெடியாகி வந்திருக்கு. நான் மார்னிங் ரெடி பண்ணுறதுக்கு ஓவர் நைட் ஊற வச்சிருக்கேன். மாவு நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். நான் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு இட்லி பிளேட்டில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இட்லி ஊற்றிக்கலாம். நார்மலாக நம்ம இட்லி ஊற்றுவோம் இல்லையா, அதே ப்ராசஸ் தான். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு இட்லியை வேக வச்சுக்கோங்க. பாருங்க, இட்லி நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போது ஒரு பேனில் கொஞ்சமாக பேனில் எண்ணெய் தேய்ச்சிட்டு எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துடலாம். நார்மலாக நம்ம எப்பயும் தோசை ஊற்றுற ப்ராசஸ் தான். உங்களுக்கு மொத்தமாக வேணும்னாலும் ஊற்றிக்கோங்க, குட்டியாக வேணும்னாலும் ஊற்றிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் இல்லைன்னா நெய் சேர்த்துட்டு ஒரு சைட் நல்லா வெந்ததும் இன்னொரு சைட் திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். இல்லைன்னா அப்படியே வெளியே எடுத்துடலாம். ரெண்டு சைடும் நல்லா வெந்ததும் தோசையை வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான தோசை ரெடி. இட்லி தோசை ரெண்டுமே இந்த மிக்ஸில் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இட்லி லைட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா வெளியே எடுத்துடலாம். ஒரு கத்தி இல்லை ஸ்பூன் வச்சு சைடில் எடுத்து விட்டாலே இட்லி சூப்பராக எடுக்க வந்துடும். பஞ்சு போல் சாஃப்டான இட்லியும் நல்லா கிறிஸ்பியான தோசையும் ரெடி. அளவுகள் எல்லாமே மேலே கொடுக்குற செக் பண்ணிக்கோங்க. இட்லி நல்லா பூ போல் சாஃப்டாக வந்திருக்கு. நீங்களும் இதே போல் நான் சொன்ன அளவுகளோட இந்த ப்ரீமிக்ஸை ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
வேலைக்கு போகிற இல்லத்தரசிகளுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைம் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஆறு மாதத்துக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. இந்த இட்லி ப்ரீமிக்ஸை ஒரு முறை செஞ்சு வச்சுக்கிட்டா டைமும் சேவ் ஆகும், கரண்ட் பில்லும் சேவ் ஆகும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை சென்ட் பண்ணி ட்ரை பண்ண சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் இருக்குது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.